சற்று முன் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை முடிந்த நிலையில்தான் இன்று காலை 10:30 மணியளவில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த வகையில் தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட நிலையில்தான் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்து வருகிறார். மேலும் கடந்த ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்களை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதன் பின்னர் சென்னை ஐகோர்ட்டும் தொடர்ச்சியாக தள்ளுபடி செய்தது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார் செந்தில் பாலாஜி. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாயிஸ் ஆகியோர் அமர்வு விசாரித்து வந்தது. இந்த வழக்கை பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருந்தது. இதன்படி போக்குவரத்து துறையில் லஞ்சம் பெற்றதாக மத்திய குற்றப்பிரிவு தாக்கல் செய்த 3 வழக்குகளையும் தொடர்ந்து அமலாக்கத்துறை விசாரிக்கப் போகிறதா மற்றும் 1000க்கும் மேற்பட்டோர் குற்றம் சாட்டப்பட்ட வழக்கை தவிர்த்துவிட்டு செந்தில் பாலாஜி தொடர்புடைய வழக்கை விசாரிக்கப் போகிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதற்கு அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, இந்த வழக்கில் மொத்தம் 47 நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்டவர்கள் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையை பார்க்கும்போது காவல்துறை, தமிழக அரசு மற்றும் போக்குவரத்து துறை என்று பல பிரிவுகளிலும் அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் பெறப்பட்டிருக்கிறது. எனவே முக்கிய குற்றப்பத்திரிகை குறித்து தனித்தனியாக விசாரிக்கலாம் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜி சாட்சியங்களை கலைக்கிறார் என்பதற்கு எங்களிடம் போதிய ஆதாரங்கள் உள்ளன என்று கூறினார்கள். மேலும் இதற்கு பதிலளித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்றும், ஏனென்றால் அதுபோன்று வழக்கை தனித்தனியாக விசாரிக்க முடியாது என்றும் அதற்கான முகாந்திரமும் இல்லை என்றும் தெரிவித்தனர். அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராம்சங்கர், ஒரே வழக்கை தனித்தனியான சாராம்சங்களாக பிரித்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறை திட்டமிடுகிறது, இது சட்ட விதிகளுக்கு எதிரானது என்று கூறினார். இதனையடுத்துதான் அனைத்து தரப்பின் வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்கள். இந்த நிலையில்தான் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை முடிந்து ஒத்திவைக்கப்பட்ட தீர்ப்பு இன்று காலை 11 மணியளவில் senthilbalaji jameen வழக்கின் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி வழக்கு தொடர்ந்த நிலையில்தான் இந்த தீர்ப்பு அநேகமாக இவருக்கு ஜாமீன் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே உச்சநீதிமன்ற தரப்பில் சொல்லப்பட்டு வந்தது. அநேகமாக இன்றோ அல்லது நாளை செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட வைத்து வருகிறது. அநேகமாக ஒரு வருடங்களுக்கு பிறகு சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வருவதால் அவருக்காக பிரமாண்ட வரவேற்பு கொடுக்க திமுகவினர் திட்டமிட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.